வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இளங்கன்று தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்திங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கட் ரோட்டில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்திங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா தனி போர்வெல், சொட்டு நீர் எல்லாமே இருக்குதுங்க. இதுக்கு ஈபி மட்டும் நம்ம வாங்கிக்கணுங்க. நல்ல செழிப்பான பகுதியில், செழிப்பான ஏரியாவில் தண்ணி பிரச்சனையே இந்த ஏரியாவில் வரவே வராதுங்க. அவ்வளோ நல்ல செழிப்பான ஏரியாவில் ஒரு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா நூற்றி எழுபது அடி தார் ரோடு ஃபேஸிங் வருங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குடோனு, மில்லு, நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்குன்னு வயசுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இன்னும் ஒரு வருஷம் நல்லா பராமரிச்சிங்கன்னா ஈல்டுக்கு வந்துடுங்க. நல்ல வாஸ்துப்படி அருமையான பூமிங்க. இது உடுமலைப்பேட்டை டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி சின்ன பிட்டு வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. நல்லா ரோடு மட்டத்துக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நல்லா செழிப்பாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து சூட்டபிளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.